இஸ்ரேலுக்கு விழக்கூடிய அடி மேல அடி, இல்ல இல்ல மணிக்கு ஒரு தடவை விழக்கூடிய மரண அடின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்க களத்துல கடுமையான அடிகளை வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் ஈரானுடைய தரப்புல இருந்து கடுமையான தாக்குதலை வாங்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இப்போ ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து நாங்க கிரவுண்ட் அட்டாக்கு போறோம், தரைவழி தாக்குதல் உள்ள போறோம்னு சொல்லி போன இஸ்ரேலுக்கு அந்த இடத்துல கிடைக்கிறது என்னவோ israel வீரர்கள் கொத்து கொத்தா மரணம் அடையக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்குது. இப்போ லெபனானுடைய தெற்கு பகுதிக்கு வந்து நாங்க உள்நோக்கி போறோம், எல்லை தாண்டி நாங்க உள்ள போறோம், தரைவழி தாக்குதலுக்கு போறோம்னு சொல்லி பெரிய பில்டப் காட்டிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த தரைவழி தாக்குதல் இவங்க என்னதான் போனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, லெபனான் israel இந்த எல்லையை கடந்து நானூறு மீட்டர் மட்டுமே அடியெடுத்து முன்னாடி வச்சு போயிருக்கிறாங்க. ஆனா ஹிஸ்புல்லா தொடர்ந்து அவங்களுடைய பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஹிஸ்புல்லாவுடைய தரப்புல இருந்து செய்திகள் வந்திருக்குது. இன்னைக்கு விடிய காலையில இஸ்ரேலுடைய வீரர்கள் எல்லைக்கு தாண்டி நானூறு மீட்டர் அளவுக்கு மட்டுமே உள்ள வந்தாங்க. ஆனா நாங்க கடுமையான பதிலடி கொடுத்தோம். எங்களுடைய குண்டுகளை வெடிக்க செய்தியும் துப்பாக்கி மூலியமா தாக்குதல் நடத்தியும், குறிப்பா கொரில்லா அட்டாக் நடத்தியுமே நாங்க நடத்தப்பட்ட தாக்குதல், நாங்க மறைஞ்சிருந்து பல இடங்கள்ல அடிக்கப்பட்ட தாக்குதல்ல இஸ்ரேலுடைய பல வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த தாக்குதலால இஸ்ரேலுடைய ராணுவம் திரும்ப அவங்க பின்வாங்கி போயிட்டு இருக்காங்க. பின்வாங்கி பல இடங்கள் எங்க இருந்து வந்தாங்களோ வந்த இடத்துக்கு திரும்ப வாங்கக்கூடிய ஓடக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு நாங்க கடுமையான தாக்குதல் நடத்தியிருக்கோம். இது எங்களுக்கான முதல் வெற்றி அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா அவங்களுடைய அபிஷியல் எக்ஸ்பேஜ்ல இப்ப இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய இது தாக்குதல் நடத்தினாங்க, அவங்க திருப்பி அடிச்சிருக்கிறாங்க, எங்களுடைய ஒரே ஒரு வீரர் மட்டும் மரணம் அடைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த வீரருடைய பேரு கேப்டன் ஏடன் இஸ்டாக் ஓஸ்டர். இந்த ஒரே ஒரு வீரர், இருபத்தி ரெண்டு வயசு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீரர் மட்டும் இறந்திருக்கிறாருன்னு சொல்லி ஒரே ஒரு வீரர்னு சொல்றாங்க. ஆனா இப்ப மீடியாக்கள்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, இஸ்ரேலுடைய வீரர்கள் இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் பதினாலு israel வீரர்கள் அந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஹிஸ்புல்லா அடிச்ச அடி, ஹிஸ்புல்லாவுடைய கொரில்லா அட்டாக் மூலியமா பதினாலு israel வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. முப்பத்தஞ்சு பேருக்கு மேல கடுமையான கடுமையான காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. தீவிர சிகிச்சைக்காக முப்பத்தஞ்சு பேர்கள் கொண்டு போயிருக்காங்க. இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர் மூலியமா வந்து காயம் அடைஞ்சவங்களையும் செத்து போனவங்களையும் அள்ளிக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு தான் அங்க ஹிஸ்புல்லா களத்துல சம்பவங்களை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த நாங்க கிரவுண்ட் அட்டாக்கு போயிடும், தரைவழி தாக்குதலுக்கு போறோன்றது ஹமாஸ் கிட்ட போன மாதிரி ஹிஸ்புல்லாட்ட ஒத்து வராது. ஏன்னா ஹமாஸை இவங்க சுத்தி வளைச்சிட்டாங்க. ஹமாஸுக்கு அவங்களுக்கு எந்த வகையான ஆயுதங்களும் கிடைக்காம, உணவுப் பொருள் கிடைக்காம, மருந்து பொருள் கிடைக்காம காசா முழுக்க சுத்தி வச்சுட்டு ஒருத்தன் கையில ஆயுதமே இல்லாம அவன்கிட்ட மோதுறது வேற. ஆனா இங்க ஹிஸ்புல்லாட்ட மோதுறது வேற. ஹிஸ்புல்லா பல மடங்கு ஆயுத பலம் இருக்குது, அவங்கள்ட்ட பல மடங்கு வீரர்களுக்கான பலம் வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆயுதம் வர்றதுக்கான எல்லா ஏற்பாடு வர்றதுக்கான லெபனான் வழியா அவங்களுக்கு வழி இருக்குது. அதனால ஹிஸ்புல்லா கிட்ட மோதுறது வேற, ஹமாஸ் கிட்ட மோதுறது வேற. ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறுல கடுமையான பதிலடி கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு மாசம் நடந்த போர், அந்த ஒரு மாச போர்லயே ஹிஸ்புல்லா அன்னைக்கே கடுமையான பதிலடி கொடுத்திருந்தாங்க.
அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல மட்டுமே அந்த ஒரு மாசத்துல இருபது israel டாங்கிகள் அன்னைக்கு அடிச்சு காலி செய்யப்பட்டுச்சு. நூத்தி இருபத்தோரு israel வீரர்கள் அந்த டைம்ல கொல்லப்பட்டாங்க. ஆனா அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு ஹிஸ்புல்லா பல மடங்கு படைபலத்தோட இருக்காங்க, பல மடங்கு ஆயுத பலத்தோட இருக்கிறதால இன்னைக்கு israel அத்துமீறி உள்ள வரணும், எல்லையை தாண்டி உள்ள வரணும்னு நினைச்சாங்கன்னா இன்னும் பெரிய அளவுல israel விலை கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்றத வெறும் வாய் வார்த்தையா சொன்னது மட்டும் இல்லாம இப்ப களத்திலுமே ஹிஸ்புல்லா அங்க செஞ்சு காட்டிட்டு இருக்காங்க. கடுமையான அடி விழுந்துட்டு இருக்கு இஸ்ரேலுக்கு. இப்போ israel வந்து எப்படி லெபனான் உள்ள உள்ள நுழையறாங்கன்னு பார்த்தோம்னா, அந்த லெபனானுடைய தெற்கு பகுதியில அந்த எல்லை பகுதியில அங்க சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல பல இடங்கள் நம்ம பதுங்கிக்கிறலாம், ஆளுக்கு ஸ்ப்ரெட் ஆகி பல இடங்கள்ல பதுங்கி அதுக்கப்புறம் டார்கெட் நடத்தலாம் அப்படின்ற பிளான்ல அவங்க போயிருக்கிறாங்க. ஆனா ஹிஸ்புல்லா இவங்களுடைய ஒவ்வொரு நடமாட்டத்தையுமே ரொம்ப தீவிரமா கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க எந்த ரூட்ல வந்தாலும், நீ தரை வழியில வந்தாலும் எந்த வழியில வந்தாலும் உன்னை அட்டாக் பண்றதுக்கு உன்னோட பெரிய அளவுல நாங்க காத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது பார்த்தோம்னா லெபனானுடைய மருனல் ராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில இந்த நேருக்கு நேரான இந்த சண்டை நடந்திருக்குது. அதே மாதிரி அரோனுடைய பகுதி, இந்த பகுதிகள் எல்லாமே, இந்த கிராமத்துடைய பகுதிகள் எல்லாமே கடுமையான ரெண்டு பேருக்கு மத்தியில கடுமையான சண்டை, israel பின்வாங்கி போயிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது. சரி, இப்ப இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு தீவிர ஆலோசனையில ஈடுபட்டிருக்கிறாரு. அவங்களுடைய ராணுவ அமைச்சகம் சார்பிலையும் அவங்களுடைய பாதுகாப்பு அமைச்சக அதிகாரிகள் இவங்க எல்லாரையுமே வர வச்சு பெஞ்சமின் நெத்தனியா ஒரு தீவிர ஆலோசனையில ஈடுபட்டிருக்கிறாரு. நம்மளை ஈரான் வந்து அடிச்சுட்டாங்க, நம்ம என்னதான் வெளி உலகத்துக்கு நான் அடி வாங்கல, எனக்கு அடியே படல, காயமே படல அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டாலும் வாங்கின அடி உள்ள வலிக்கதான் செய்யும். அதனால இதனால இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு நம்ம ஒரு பதிலடி நம்ம கொடுத்தாகணும். அதனால ஈரானுக்கு என்ன எப்படியாப்பட்ட பதிலடி கொடுக்கலாம், அவங்களோட எண்ணெய் கிணறுல நம்ம டார்கெட் வைக்கலாமா, அல்லது அவங்களோட அணுசக்தி நிலையங்கள், அங்களுடைய கரண்ட் இருக்கக்கூடிய இடங்கள், அணுசக்தி நிலையங்களை நம்ம டார்கெட் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு தீவிர ஆலோசனை. இந்த ஆலோசனையில யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டா பார்த்தோம்னா இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மந்திரி யோ கலண்ட் அவரு, அதே மாதிரி இஸ்ரேலுடைய ஆயுதப்படை தலைவர் ஹெர்சி ஹெலவி, இவங்க எல்லாருமே இந்த தீவிர ஆலோசனையில ஈடுபட்டு இருக்காங்க. நாங்க ஈரானுக்கு பதிலடி கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லி ஒரே புடியா இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் வெளி உலகத்துக்கு சும்மா ஒரு ஜோக்கு சொல்ற வேண்டியதை தவிர israel யாருக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க தெரியுமா? இப்ப ஈரான் இந்த தாக்குதல் நடத்துறாங்க, ஒரு பக்கம் ஹிஸ்புல்லா இங்க தாக்குதல் நடத்துறாங்க. அங்க களத்துல அடிக்கிறவங்களை எதிர்த்து சண்டை செய்யாம israel தாக்குறது எல்லாமே பொதுமக்களை தான். நேத்து நைட்ல இருந்து மட்டுமே காசாவுடைய பல பகுதிகள், காசாவுடைய மத்திய பகுதி, தெற்கு பகுதி, வடக்கு பகுதின்னு சொல்லி எல்லா பகுதிகளில் இருக்கக்கூடிய காசா பொதுமக்கள், அங்க இருக்கக்கூடிய அனாதை இல்லங்கள், அங்க இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ், இது எல்லாமே எங்கெல்லாம் பொதுமக்கள் தஞ்சம் அடைஞ்சிருப்பாங்களோ, அகதி முகாம்ல தஞ்சம் அடைப்பிருப்பாங்களோ அந்த இடங்கள்ல குறி வச்சு கொடூர தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இதுல இன்னைக்கு காலையில வந்த செய்தி பார்த்தோம்னா காசாவுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி, அவங்களுடைய சுகாதார அமைச்சகம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த israel நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்ல நைட்டோட நைட்டா வந்து காசாவுடைய பல பகுதிகளில் israel வந்து விமானம் மூலியமா வந்து தாக்குதல் நடத்தினாங்க. பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்களை தாக்குதல் நடத்தினதுல ஆரம்பத்தில் ஐம்பத்தி ஒன்பது பொதுமக்கள் இறந்ததா சொல்லப்பட்டுச்சு. அப்புறம் பலி எண்ணிக்கை மேலும் மேலும் உயர்ந்து இப்போ வரைக்கும் அந்த இடங்கள்ல சில இடங்கள்ல எழுபத்தி ஒன்பது பேர் பலி எண்ணிக்கை அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
இதுல குறிப்பா பார்த்தோம்னா காசாவுடைய மேற்கு பகுதியா இருக்கக்கூடிய தூஃபா நகரம், இந்த தூஃபா நகர்ல தான் israel ரொம்ப கொடூர ஆட்டம் ஆடிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மஸ்கட் ஸ்கூல், அது பொதுமக்கள் தஞ்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம் மஸ்கட் ஸ்கூல். அதுக்கடுத்து அல்லாமல் அனாதை ஸ்கூல், அந்த அனாதை பிள்ளைங்க இருக்கக்கூடிய ஸ்கூல், அந்த இடங்கள்லயுமே பல பொதுமக்கள் அகதிகளா முகாம தஞ்சம் அடைஞ்சு போயிருக்காங்க. இந்த இடங்கள்லயுமே தாக்குதல் நடத்தி அங்க இருக்கக்கூடிய இந்த இப்ப இந்த அல் அமல் அனாதை இல்லம், இந்த இடத்துல மட்டுமே தாக்குதல் நடத்தப்பட்டதுல ஒன்பது பேர் அந்த இடத்துல கொடூரமா கொல்லப்பட்டிருக்காங்க. இங்க இருக்கலாம் பார்த்தோம்னா எல்லாம் குழந்தைகள், பெண்கள் தான் அந்த இடத்துல அதிகமா தங்க வச்சிருப்பட்டிருக்காங்க. அங்க கொல்லப்பட்ட பட்ட பிறகு, அந்த தாக்குதல் ஆனது பிறகு அவங்கள தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வர்றாங்க. சொந்தக்காரங்க கதறக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியல. அவ்வளோ கொடூரமா பொதுமக்களை மட்டுமே குறி வச்சு தாக்கக்கூடிய காட்சிகள். இப்ப அல்லாமலுடைய இந்த அனாதை இல்லத்துல ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்த பலஸ்தீனோட நியூஸ் ஏஜென்சியா இருக்கக்கூடிய வாஃபா நியூஸ் அவங்க இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய பிரிக் ஹை ஸ்கூல், அங்கேயுமே பொதுமக்கள் பெரிய அளவுல தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த பிரிக் ஹை ஸ்கூல்ல ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ஆனா அங்க இன்னும் எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற விவரம் இன்னும் அபிஷியலா எந்த ஒரு தகவலுமே சொல்லப்படல. அதுக்கப்புறம் இப்படி தொடர்ந்து இந்த நடத்தப்பட்டதுல இதுல பார்த்தோம்னா சவுத்தர்ன் காசா, காசாவுடைய தெற்கு பகுதிகளிலுமே ஒரு இஸ்ரேலுடைய ராணுவ டாங்கி போய் அது மூலியமா ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல்ல முப்பத்தி ரெண்டு பொதுமக்கள் அநியாயமா கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய அராஜகம் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த இடம், இந்த அல்லாமல் அனாதை இல்லம், இங்க இருக்கக்கூடிய ஸ்கூலு, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் தஞ்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய இடம், இதெல்லாம் ஹமாஸுடைய கட்டளை மையங்களா செயல்பட்டுச்சு, அதனால நாங்க தாக்கப்ப தாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த ஒரு பொட்டைத்தனமான ஒரு காரணங்களையே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எதிரில் அடிக்கிறான், அடிக்கிறவனை திரும்பி அடிக்கிறதுக்கு எந்த ஒரு வக்கும் இல்லாம அந்த பொதுமக்களை தாக்கக்கூடிய ஒரு கொடூர செயல். இந்த சவுத்தர்ன் காசாவுல மட்டுமே முப்பத்தி ரெண்டு பொதுமக்கள் அநியாயமா நேற்று நைட்டு மட்டுமே கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த முப்பத்தி ரெண்டு பேர்ல ஏழு பேர் பெண்கள், பன்னெண்டு குழந்தைகள். இந்த குழந்தைகள்லாம் பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு மாச குழந்தைகள், இருபது மாச குழந்தைகள், பதினஞ்சு மாச குழந்தைகள் எல்லாமே இப்போ பிறந்த குழந்தைங்க, ஒரு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகள், இது மாதிரியான குழந்தைகள் தான் பெரிய அளவுல இது மாதிரி பன்னெண்டு குழந்தைகள் அநியாயமா கொல்லப்பட்டிருக்காங்க. அங்க ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வர்றாரு ஒருத்தர், அவரோட மனைவி அந்த இடத்துல கொல்லப்பட்டுட்டாங்க. மனைவி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வர்றாரு. இப்ப அந்த இடத்துல வச்சுக்கிட்டு அந்த மனுஷன் மனைவியோட முகத்தை பார்த்து இருக்கும்போது அந்த முகம் சொல்லுது எந்த அளவுக்கு அந்த மனுஷன் அங்க துடிச்சு போயிருக்கிறான், எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறான், israel எவ்வளவு அராஜகம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த அவரோட மனைவியோட முகத்தை பார்த்துட்டு அந்த இடத்துல நிக்கிறாரு. இனி நான் என்ன செய்வேன், என் மனைவி போயிட்டாலேன்னு சொல்லி அந்த மனுஷன் அந்த இடத்துல துடிச்சிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள். இது மாதிரி பல உறவினர்கள் அந்த இடத்துல கதறிட்டு கிடக்குறாங்க. குழந்தைங்களோட சடலம்லாம் பார்த்தோம்னா அப்படியே ரத்த காடா அந்த இடத்துல மிதந்து இருக்கக்கூடிய காட்சிகள் பல மீடியாக்களை நம்ம அந்த செய்திகளை பார்க்க முடியுது. இதே மாதிரி வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய அல் அவுதா ஹாஸ்பிட்டல், கான் யூனிஸ்ல இருக்கக்கூடிய நாசர் ஹாஸ்பிட்டல், டைரல் பலாவில் இருக்கக்கூடிய அல் அக்ஸா மார்டின்ஸ் ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாமே நேற்று நைட்டு israel நடத்தப்பட்ட தாக்குதல்ல இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாமே நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு. மக்கள் அவங்க பாதிக்கப்பட்ட பொதுமக்களை, அவங்களோட பாதிக்கப்பட்ட உறவினர்களை அந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு வந்து எப்படியாவது எங்க அப்பாவை காப்பாத்துங்க, என் பொண்டாட்டியை காப்பாத்துங்க, என் பிள்ளையை காப்பாத்துங்கன்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்கள தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல தூக்கிட்டு ஆல்ரெடி ஹாஸ்பிட்டல் அங்க ஃபுல்லா இருக்குது, ஆபரேஷன் தியேட்டர் எல்லாமே அந்த இடத்துல ஃபுல்லா இருக்குது. இதையும் தாண்டி ஆபரேஷன் தியேட்டர்ல தேவையான அளவுக்கு அங்க மருந்துகள் இல்லை, ஹாஸ்பிட்டல்ல தேவையான அளவுக்கு அங்க மருந்துகள் இல்லாதால இப்படி தாமதமாகறதாலே பல பேர் இறந்து போறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டல் சார்பில் இப்ப செய்திகளை அவங்க சொல்றாங்க. அந்த அளவுக்கு பொதுமக்களை குறி வச்சு israel ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க. கான் யூனுஸ்ல நேற்று நடத்தப்பட்ட அந்த தாக்குதல கான் யூனுஸ்ல பல பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல ஒரே குடும்பத்தை சேர்ந்த பத்தொன்பது பேர், ஒரே குடும்பத்தை சேர்ந்த பத்தொன்பது பேர் அப்படியே அநியாயமா கொன்னு குவிக்கக்கூடிய ஒரு காட்சி. இந்த ஹாஸ்பிட்டல் அவங்களோட சடலங்கள்லாம் குமிஞ்சு கிடக்குது. அவங்க உறவினர்கள் நண்பர்கள்லாம் பார்த்து கதறாங்க. இதுல என்னன்னா, இந்த டெட் பாடி எல்லாமே தூக்கிட்டு போகக்கூடிய அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அவரு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் பாடிகளை கொண்டு வந்து அந்த வண்டியில ஏத்துறாங்க. அப்படியே தலையில கை வச்சுட்டு அவர் வெயிட் பண்ணி நிற்கிறார். தலையில கை வச்சு சோகமா அவர் நிற்கக்கூடிய காட்சியை பார்க்கும்போது அந்த மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த நேரத்துல தான் china அவங்களுடைய முழுமையான ஆதரவை லெபனானுக்கு சொல்லியிருக்கிறாங்க. லெபனான் மாதிரி பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு எங்களோட முழுமையான ஆதரவு இருக்கும். israel இவ்வளவு பெரிய அராஜகம் செஞ்சுட்டு இருக்காங்க, இந்த இஸ்ரேலை யாருமே தட்டி கேட்க மாட்டாங்க. இப்பேற்பட்ட அராஜகங்கள் பொதுமக்களை குறிவைக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எங்களுடைய முழுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சுக்கிறோம் சொல்லி இஸ்ரே சைனாவோட சார்பில் இருந்து அவங்களுடைய அறிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. இப்ப பார்த்தோம்னா லெபனானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அப்துல்லா பௌ ஹபீப் அவரை சந்திச்சு, சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய வாங்கி பெய்ஜங் இவரை சந்திச்சு எங்களுடைய முழுமையான ஆதரவு உங்களுக்கு இருக்கும், நீதியின் பக்கமோ லெபனான் உள்ளிட்ட அரபு மக்களின் பக்கமோ எங்களுடைய முழுமையான ஆதரவு எங்களுக்கு இருக்கும், அங்க பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்களை இப்படியெல்லாம் கொன்னு குவிக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு எங்களுடைய கடுமையான கண்டனங்கள் நாங்கள் பதிவு செஞ்சுக்கிறோம். லெபனானுடைய இறையாண்மை, பாதுகாப்பு, பிராந்திய ஒருமைப்பாடு மீறல் இதெல்லாமே மீறி இவ்வளவு கொடூரமான தாக்குதல் நடத்தக்கூடிய இஸ்ரேலை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்னு சொல்லி சீனாவுடைய தரப்புல இருந்து இந்த அறிக்கையை கொடுத்திருக்காங்க. அதனாலதான் தொடர்ந்து ஒரு அரசியல் விமர்சகர்களுடைய ஒரு பயம் என்ன அப்படின்னா, இது ஒரு ஒரு உலக நாடுகளோட யுத்தமா மாறிடுமோ, ஏன்னா அமெரிக்கா ஓப்பனாவே இஸ்ரேலோட பக்கத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ இப்போ அமெ israel பதிலுக்கு ஈரானை தாக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஈரானுடைய பக்கம் சைனாவும் ரஷ்யாவும் மாதிரியான நாடுகள் ஈரானோட பக்கம் நிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இது ஒரு மூன்றாம் உலக யுத்தத்துக்கு வழிவகுத்துரும், உலகமே அமைதி இல்லாத ஒரு சூழலுக்கு உருவாயிருமோ அப்படின்ற ஒரு பெரிய அச்சம் தான் இந்த இடத்துல உருவாயிருக்குது. இதுல இன்னொரு ஒரு விஷயம் சொல்றதா என்ன தெரியுமா, china எங்கேயோ இருக்கக்கூடிய china இங்க லெபனான்ல பாதிக்கப்படக்கூடிய மக்களையும் காசாவுல பாதிக்கப்படக்கூடிய மக்களையும் பார்த்து அவங்க வருத்தப்பட்டு அந்த மக்களுக்கு நாங்க ஆதரவா நிக்கிறோம், இவ்வளவு அராஜகம் செய்யக்கூடிய இஸ்ரேலை நாங்க கண்டிக்கிறோம் சொல்லி எங்கேயோ இருக்க china வந்து ஆறுதல் சொல்றாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆனா அங்க காசாவை சுத்தி இந்த லெபனானை சுத்தி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் ஒருத்தர் கூட வாய் திறக்கணும். எல்லாம் நேற்று செஞ்ச பிரியாணி ஃப்ரிட்ஜில் இருந்து இன்னைக்கு சூடு பண்ணி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களா, அந்த ஒட்டகக்கறியில உன்ன நல்லி எலும்பை உறிஞ்சு உறிஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்களான்னு சொல்லி தெரியல. அரபு நாடுகள் அங்க இருக்கக்கூடிய சவுதி மாதிரியான அரபு நாடுகள் இன்னமும் மௌனமா உட்காந்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்க்க முடியுது. இப்போ இந்த போர் சம்பந்தமான அங்க ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு தொடர்ந்து பதிலடி கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் இன்னும் பெரிய அளவுல அங்க நடந்துட்டு இருக்கு. இனி இந்த போருடைய செய்திகள் என்னென்ன வருது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு, நம்மளுடைய பேட்டை டிவி சார்பில் அடுத்து இன்னொரு ஒரு சேனல் இஸ்லாமிய பேட்டை அப்படின்னு ஒரு சேனல் நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம்.
முழுக்க முழுக்க இஸ்லாமிக் ஷார்ட் ஃபிலிம்ஸ், இஸ்லாமிக் சம்பந்தமான வரலாறு சார்ந்த விஷயங்கள், குறிப்பா குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள். ஏன்னா இன்னைக்கு சின்ன பிள்ளைங்களாம் சோறு சாப்பிடும் போது கூட அந்த இன்ஸ்டாகிராம்லயும் யூடியூப் ஷார்ட்ஸ்லயுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இன்னைக்கு எந்த பாட்டெல்லாம் ட்ரெண்ட் ஆகுதோ எல்லாமே ஆபாசம் நிறைஞ்சுதான் கிடக்குது. நம்ம பிள்ளைங்கள்ட்ட செல்போன் கொடுக்கவே நமக்கு பயமா இருக்கு, பிள்ளை எந்த காட்சியை பார்ப்பாங்களோ, ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே ஆபாசமோ ரொம்ப அருவருக்கத்தக்க காரியங்கள் நிறைஞ்சு போயிருக்கிறதால இந்த பிள்ளைகள், வளரக்கூடிய பிள்ளைகளுக்கு, இந்த சோசியல் மீடியால மூழ்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த சோசியல் மீடியாவிலே நல்ல செய்திகள் அந்த பிள்ளைகள் மனசுல பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிள்ளைகள் எப்படி ரசிப்பாங்களோ அதே மாதிரி சிறு பிள்ளைகளை வச்சே நம்ம ஷார்ட் பிலிம் எடுக்கும் மூலியமா அந்த பிள்ளைகள் இன்னும் ஆர்வமா பார்ப்பாங்க. அந்த குழந்தைகளுடைய அன்றாட வாழ்வுக்கும் அவங்களுடைய நல்ல ஒழுக்கங்கள் சார்ந்த பல விஷயங்களை அந்த குழந்தைகள் ரசிக்கக்கூடிய விதத்துல நம்ம ஷார்ட் பிலிம்ஸும் அந்த அவங்களுக்கு தேவையான கண்டென்ட் தயார் பண்றதுக்காக தான் இந்த இஸ்லாமிய பேட்டை அப்படின்ற சேனல் நம்ம ஆரம்பிக்கிறோம். நம்ம வழக்கமா பேட்டை டிவியில அரசியல் சார்ந்த கருத்துக்கள் அது தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். இஸ்லாமிய பேட்டையில இந்த இஸ்லாமிக் சார்ந்த இந்த கண்டென்ட்டுகள், குழந்தைகளோட ஒழுக்கம் சார்ந்த, இது ஏதோ முஸ்லிம்களுக்காக மட்டும் இல்ல, எல்லா மக்களுமே பார்த்து அவங்களுக்கு பயனடையக்கூடிய விதத்துல தான் அந்த இஸ்லாமிய பேட்டை அப்படின்ற அந்த சேனல் இருக்கும். அதனால அந்த சேனலோட இஸ்லாமிய பேட்டை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு பிறகு அதோட முதல் ஷார்ட் பிலிம் நம்ம பதிவிட இருக்கிறோம். நம்மளோட வீடியோல முதல் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் அந்த சேனலோட லிங்க் இருக்கு. மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. வீடியோ வந்தோடனே உங்களுக்கு அதற்கான நோட்டிபிகேஷன் வந்திருக்கிறோம். எப்படி பேட்டை டிவிக்கு இத்தனை நாளா உங்களுடைய ஆதரவுகளை தந்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி அந்த இஸ்லாமிய பேட்டைக்கும் உங்களுடைய ஆதரவுகளையும் உங்களுடைய பிரார்த்தனையும் தொடர்ந்து தாருங்கள்.
பேட்டை பராக்.